போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். போந்து எம் உயிர்க்குயிராம் துணையுத்த சாந்தய தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு உயிராற்றலை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க வடிவில் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகை நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆணித்திங்கள் முதலாம் நாள் சனிக்கிழமை, பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சூன் பதினைந்து, ஒன்பதாம் வளர்பிறை காலை அதிகாலை மூன்று மணி வரை உத்திரம் விண்மீன் காலை ஒன்பது மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அங்கவியல் அதிகாரம் எழுபத்தெட்டு படைச்செருக்கு எழுநூற்றி எழுபத்தி ஓராவது குரட்பா. என்னை முன்னில்லன் மின் தெவ்விர் பலர் என்னை முன்னின்று கல் நின்றவர். ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன விண்மீன் மிதுன வீடு கானப்பேர் காளையார் கோயில் மூன்றாம் திருமுறை. பிடியலாம் பின்சல பெருங்கை மாமலர்தழி விடியலே தடமூழ்கி விதியினால் வழிபடும் கடியுலாம்பும் பொழிற்கானப் பேரண்ணல் நின் அடிகளால் அடைசரன் உடையரோ அடியரே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. போகமார்த்த புன்முழையாள் தன்னோடும் பொன்னகலம் பாகமார்த்த பைங்கன் வெள்ளேற்றன்னல் பரமேட்டி ஆகமார்த்த தோளுடையன் கோவன ஆடையின் மேல் நாகமார்த்த நம்பெருமான் மேயது நல்லாரே. சண்டேசநாயனார், திலகவதியார், திருவள்ளுவநாயனார், பழனி சிவக்குமார சுவாமிகள், மறைஞான சம்பந்தர், சாது சுவாமிகள், இயற்பகை நாயனார், மெய்ப்பொருள் நாயனார், கோவைகிழார், செஞ்சி லலிதானந்த சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருநெடுங்களம், செய்யூர், திருக்கரவீரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உத்திரம் விண்மீன் முதலாம் திருமுறை. அறியும் நம் வினையுள்ளன ஆசர வரிகொள் மாமணி போல் கண்டம் கரியவன் திகழும் கரவீரத்தெம் பெரியவன் கழல் பேணவே. போதம் அவனவழதி எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாமந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்புணுவல் கொலைமறுத்தல் பதினொன்று. நலந்தரு தாதையை வதைத்து முத்தி பெற்றோர் உளரெனில் ஞாலத்தூடே கலந்து முத்தடையுனர் கொள்ளு கொள்ளாமதுவே கதியுலகங்கடந்த பக்தி பலந்தனை நீ விதியெனக் கூறுதல் பழுது ஊந்தனை இமவரை மாதுக்கின் இழந்த நிற்பத்திரை முதலாம் சத்திகற்கும் வரைவென நீ நிகழ்த்து அரிதே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. வாய்மையும் அன்பும் சேர மயக்கங்கள் தவிர்ந்து நாளும் தூயனாய் விரதம் துன்பம் துடைத்து மெய் அருள் சேர்கின்ற தாயனை யாயந்தன் அன்பு தந்தையே கருணை கொண்டு தீயவல் வினைகள் நீக்கி தெளிவு தந்தால வேண்டும் என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. வேண்டுதல் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம், வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள், மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் ஆங்கில பேராசிரியர் தரணியின் அம்மா சாந்தி, கபிலாவின் அண்ணன் பென்னி சங்கீத், திவ்யாவின் தாத்தா நாகரத்தினம், கிருத்திகா, வணிகவியல் காயத்ரி ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்களும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பேரூர் வாழி சாந்தலிங்க பெம்மான் வாழி அன்ன வந்தால் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்றும் நற்றுண்டடியிரணம் வாழி சீரூர் கையிலை பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் எழும் தென்கையிலை தவணரை சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.